P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தீபாவளி தினத்தன்று வாழ்த்துக்கள் சொல்லி வெளிவந்த ஒரு ஃபார்ட்டி திரைப்படங்கள் தான் குறிப்பாக பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதிய திரைப்படங்கள் வருகிறது. அரசன் என்ற திரைப்படம் சிலம்பரசன் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தீபாவளி தினத்தன்று ஒரு கிளிக் போஸ்டரை வெளியிட்டிருந்தாங்க தீபாவளி வாழ்த்துக்களாக. அடுத்த திரைப்படமாக ரெட் தலை என்ற ஒரு திரைப்படம், அருண் விஜய் அவர்கள் இரட்டை கேரக்டரில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தோட ஒரு போஸ்டரையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக மகுடம் என்ற திரைப்படம், விஷால் அவர்கள் பல கெட்டப்பில் நடிக்கிறார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஹிட் பிலிம் தயாரிக்கிறது. இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக மாண்புமிகு பறை என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு புதுமுகங்கள் வெளியிடுறாங்க. அபிஷியலாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தீபாவளி தினத்திலிருந்து ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக ருத்ரா டியர் ராதை என்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் புது லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் தீபாவளி தினத்திற்கு ஒரு வாழ்த்துக்கள். அடுத்த திரைப்படமாக ஒரு காமெடியான ஒரு கலவையை திறந்த திரைப்படம் மன்னவர் வந்தார் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி தினத்திற்கு அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க, தரமான போஸ்டர். அடுத்த திரைப்படமாக நம்ம தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி அவர்களோட ஒரு புதிய திரைப்படம். அந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா போஸ்டரு தீபாவளி தினத்தன்று சுட்டி சுட்டியான ஒரு சிறந்த திரைப்படமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக மாஸ்க் என்ற திரைப்படம். பொதுவாக இவர் நிறைய திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட ஒரு போஸ்டரையும் பார்த்தீங்கன்னா ஹாப்பி தீபாவளி என்ற தீபாவளி வாழ்த்துக்கு அபிஷியலாக ஒரு போஸ்டரில் வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக ரூம்பாய் என்ற திரைப்படம். ரூம்பாய் என்ற திரைப்படம் பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு சிறந்த திரைப்படமாக தீபாவளி தினத்தன்று அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக ஆர்யா நடிப்பில் ஆனந்த காற்று என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை அபிஷியலாக ஒரு போஸ்டர் தீபாவளி தினத்தன்றுக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு மிரட்டுத்தன்மையான ஒரு திரைப்படமாக ஆனந்த காற்று என்ற திரைப்படம் தீபாவளிக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக லேனின் பாண்டியன் என்ற ஒரு திரைப்படம். ஒரு கிராமத்து சார்ந்த ஒரு புதிய பட்ஜெட்டில் எடுக்கப்படும் ஒரு சிறந்த திரைப்படமான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தோட போஸ்ட்டு அபிஷியலாக வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக காந்தா என்ற திரைப்படம், மலையாள ஒரு போஸ்ட்டு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நவம்பர் பதினாலில் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்திற்கு தீபாவளி வாழ்த்துக்களாக ஒரு அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க, சூப்பரான போஸ்ட்டு. அடுத்த திரைப்படமாக ஒரு புதிய திரைப்படமாக வடம் என்ற திரைப்படம் நந்திவர்மனை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படமாக உள்ளது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அபிஷியலாக வடம் என்ற ஒரு போஸ்டரை ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக ரேஸ் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட்டாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே புதிய முகங்களை வச்சு எடுக்கிறாங்க. இந்த திரைப்படம் தீபாவளிக்கு அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக ட்ரிபிள் டி என்ற திரைப்படம் ஜீவா நடிப்பில் வெளியிருக்கும் ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படமும் தீபாவளி தினத்தன்று அபிஷியலாக ஒரு போஸ்டில் வெளியிட்டிருக்கிறாங்க தீபாவளி வாழ்த்துக்களாக. அடுத்த திரைப்படமாக புதிய முகங்கள் மிளிரும் இரவு மிளிரும் இரவு என்ற ஒரு புதிய திரைப்படம். இந்த திரைப்படத்தோட அபிஷியலாக ஒரு போஸ்டர் ஹாப்பி தீபாவளி என்ற ஒரு அற்புதமான ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. மிளிரும் இரவு என்ற ஒரு தீபாவளி வாழ்த்துக்கள். அடுத்த திரைப்படமாக குமிக்கி டூ. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு திரைப்படம். யானைகளை வச்சு எடுக்கப்படும். இந்த திரைப்படத்தோட ஒரு டிஷர்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. அபிஷியலாக இந்த திரைப்படத்துக்கு ஒரு போஸ்டர் தீபாவளிக்கு வாழ்த்துக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக ஐபிஎல் என்ற ஒரு ரணகலமான ஒரு திரைப்படம். டிடி வாசனை வச்சு இந்த திரைப்படம் மாதிரி எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நார்மலான ஒரு போஸ்டரை வெளியிட்டு அபிஷியலாக இந்த திரைப்படத்திற்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக டெலிவரி பாய் என்ற ஒரு திரைப்படம். டெலிவரி பாய் என்கிற அளவுக்கு ராதிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. ஒரு புதுமுகங்களை வச்சு இந்த திரைப்படமும் தீபாவளி வாழ்த்துக்களாக அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக இடியட்ஸ் என்ற ஒரு திரைப்படம். ஒரு காமெடி கலந்த ஒரு ரணகலமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடித்த பலர்களும் காமெடியனாக இந்த திரைப்படத்தை நடிச்சிருக்காங்க. இடியட்ஸ் என்கிற திரைப்படத்தோட அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக மைசா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு ரணகலமாக ஒரு ஜெயதி வைத்து எடுக்கப்படும் ஒரு சிறந்த திரைப்படமாக தீபாவளிக்கு ஒரு அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. தீபாவளி வாழ்த்துக்களாக மைசா. அடுத்த திரைப்படமாக ஒண்டிமுனியும் நல்ல பாடலும் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நவம்பரில் வெளியிட்டாங்க. அபிஷியலாக தீபாவளி வாழ்த்துக்களாக ஒரு போஸ்டரை இந்த திரைப்படத்திற்கும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒண்டிமுனியும் நல்ல பாடலும். அடுத்த திரைப்படமாக ஃபைகர் என்ற திரைப்படம். ரைஸை வச்சு எடுக்கப்படும் ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படத்திற்கும் பார்த்தீங்கன்னா தீபாவளியாக ஒரு அபிஷியலாக ஒரு போஸ்டில் வெளியிட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்களுக்கு. அடுத்த திரைப்படமாக அங்கம்மாள் என்ற ஒரு திரைப்படம். ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு சிறந்த திரைப்படமாக அம்மா அங்கம்மாள் புதிய முகங்களை வச்சு பழைய முகங்களை வச்சு ஒரு திரைப்படம் எடுத்திருக்கிறாங்க. அங்கம்மாள் அபிஷியலாக ஹாப்பி தீபாவளியாக ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக ஃபேரிஸ் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்திலும் புதுமுகங்கள் நிறைய நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு இதில் வெளியிடப்படும் ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படத்திற்கும் பார்த்தீங்கன்னா அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. சூப்பரான ஒரு போஸ்டர். அடுத்த திரைப்படமாக ஹைலிஸ் என்ற ஒரு திரைப்படம். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு வில்லிசை திரைப்படமாக அந்த திரைப்படத்தோட போஸ்டரையும் வெளியிட்டு அந்த திரைப்படத்திற்கு ஹாப்பி தீபாவளி என்ற ஒரு போஸ்டரை அனௌன்ஸ் பண்ணி நியூஸ் லுக்கை வெளியிட்டிருக்காங்க. அடுத்த திரைப்படமாக ஒரு சூப்பரான ஆண்பாவம் பொல்லாது என்ற ஒரு திரைப்படம். ஆண்பாவம் என்றாலே நமது பாண்டியராஜன் அவர்கள் தான் ஞாபகம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு ரெண்டு மூணு திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக ஆண்பாவம் திரைப்படத்தில் ஹாப்பி தீபாவளியாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக லட்சுமிகாந்த் கொலை வழக்கு என்ற திரைப்படம். சாதாரண ஒரு கிராமங்களில் ஒரு கொலை வழக்குகளை சம்பந்தமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை வச்சு ஒரு அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டு தீபாவளி வாழ்த்துக்களை தரமாக ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அடுத்த திரைப்படமாக நமது விமல் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் மகா சேனை என்ற திரைப்படம். யானைகளை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாப்பி தீபாவளி என்ற அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக ஆட்டி என்ற ஒரு திரைப்படம் மூணு நாளில் உலகமெங்கும் வெளிவரும் என்று போட்டிருக்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா புது குழந்தை நட்சத்திரங்களை வச்சு எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படம் ஆட்டி என்ற ஒரு சிறந்த திரைப்படமாக அபிஷியலாக ஹாப்பி தீபாவளியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக அமரம் என்ற திரைப்படம். அமரம் என்பது நமதோட மறைவுக்கு பிறகு வண்டியில் எடுத்துகிட்டு போகிற ஒரு ஊதியம். அதே போல வச்சு அவர் போஸ்டரை அபிஷியலாக ஹாப்பி தீபாவளி என்று அமரம் என்ற புதுமுகங்களை வச்சு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திரைப்படமும் ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த திரைப்படமாக ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவங்களோட பொண்ணு ஐஸ்வர்யா நடிப்பில் சீதா பயணம் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு அபிஷியலாக ஒரு போஸ்டரை வெளியிட்டு சிறப்பாக ஐஸ்வர்யா அவங்க ஒரு போஸ்டர் கொடுத்துருக்குறாங்க. ஆக்ஷன் கிங் படைப்புகளில் இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம். அடுத்த திரைப்படமாக திரௌபதி ஒன்று டூ அப்படின்னு சொல்லி எடுக்க போகிறாரு. அது மாதிரி டூவோட போஸ்டரும் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் ஹாப்பி தீபாவளின்னு சொல்லி இந்த திரைப்படம் கூடிய விரைவில் பொங்கலுக்கு வெளியிடணும்னு சொல்லி சில போஸ்டர்களை வெளியிட்டிருக்காங்க அபிஷியலாக. அடுத்த திரைப்படமாக பராசக்தி. இந்த திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. அதர்வா இந்த திரைப்படத்தை படப்பிடிப்பு முடிவடைந்தது. இந்த திரைப்படம் அபிஷியலாக ஹாப்பி தீபாவளி என்ற ஒரு போஸ்டரை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக ஆரியன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நிறைய திரைப்படங்களை இவர் நடிச்சார். அக்டோபர் முப்பத்தொன்று இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணதாக ஹாப்பி தீபாவளியாக சிறப்பான ஒரு திரைப்படங்களோட போஸ்டர்லாம் வெளியிட்டு ஹாப்பி தீபாவளின்னு சொல்லி வாழ்த்துக்கள் கொடுத்தாங்க. டீசல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நீங்கள் பார்த்துட்டீங்களா? அடுத்த திரைப்படமாக கருப்பு என்ற திரைப்படம் சூர்யா அவர்கள் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் வெளிவர இருக்கும் திரைப்படம். இந்த திரைப்படம் தீபாவளிக்கு ஒரு ஃபஸ்ட் சிங்கிளை வெளியிட்டு பாடலும் சூப்பராக வெளியிட்டு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் பாடலும் கொடுத்துருக்குறாங்க. தீபாவளி வாழ்த்துக்களாக வெளியிட்டிருக்காங்க. ஒரு சூப்பர் திரைப்படம் தான் இந்த கருப்பு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஜனநாயகம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியிடப்படுகிறது. பொங்கல் சமயத்தில் தளபதி விஜய் அவர்கள் நடிப்பில் ஹாப்பி தீபாவளின்னு ஜனநாயக திரைப்படத்தோட போஸ்டர் அபிஷியலாக வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த திரைப்படமாக கொம்பு சீவி என்ற திரைப்படம் பொன்ராம் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர் நடிப்பில் அபிஷியலாக ஹாப்பி தீபாவளி என்ற ஒரு போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி தினத்தன்று ஹாப்பி தீபாவளின்னு வாழ்த்துக்கள் சொன்ன திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள், குறிப்பாக நாற்பதுக்கு மேற்பட்ட திரைப்படங்கள். இதில் பிடிச்ச திரைப்படங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச திரைப்படங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.